சிவகாமி, இன்னைக்கு உனக்கு தேவசம். எங்களை எல்லாம் விட்டுட்டு போய் பத்து வருஷம் ஆச்சு. நிம்மதியா போய் சேர்ந்துட்ட. நம்ம பொண்ணு பெரியவளாயிட்டா, அவ வாழ்க்கை நல்லா அமையணும்னு நீ அங்க இருந்தபடியே ஆசீர்வாதம் பண்ணுமா.
இன்னைக்கு அம்மாவுக்கு திவசம், சாப்பாடெல்லாம் கூட ரெடி ஆயிடுச்சு. அப்ப நாங்க கிளம்புறோம் ஐயா.
இருந்து சாப்பிட்டு போங்கப்பா, அதுக்கு தானே உங்களை கூட்டு வந்தேன்.
அடடா, காலையிலேயே சொல்லிருக்க கூடாதா? நாங்க ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோமே.
அப்படியா? சரி, போயிட்டு வாங்க.
இவன் பொய் சொல்றான். நேத்து காலையில சாப்பிட்டத சொல்றான் சார்.
உங்களை தெரியாதாப்பா எனக்கு. அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு போடு, நான் போய் நம்ம ஆறுமுகத்தை கூட்டு வர்றேன்.
சரிப்பா.
எதுக்கு ஆறு முகம் ஏழு முகம் எல்லாம்? இந்த ஒரு முகத்துக்கும் இந்த கரிமுகத்துக்கும் போட்டா போதாதா? அட வட, எதுக்கு சுமதி எங்களுக்காக இவ்வளவு ஐட்டங்களை சமைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு?
அதெல்லாம் இல்லைங்க, இறந்து போனவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு படைக்கிறது தான் எங்க வழக்கம்.
ஏன் சுமதி, உங்க அம்மாவுக்கு சிக்கன் மட்டன் எல்லாம் பிடிக்காதா?
அவங்க சைவம்.
சிக்கன் மட்டன்லாம் உன் திவசத்துல சாப்பிடு.
என் தவசத்துக்கு நீ கட்டாயம் வரணும், நான் தனியா சாப்பிட மாட்டேன்.
அது என்னது?
எனக்கு
அங்க வச்சுக்கப்பா.
ஏய் அலையாத.
ஒரு மாதிரி
ஏங்க, உங்க ஃப்ரெண்டு வீட்டுல தானே இருக்காரு, அவரையும் சாப்பிட கூப்பிடுங்களேன்.
அது
அவனுக்கு மனசு சரியில்லை.
ஏன் மனசு சரியில்லை?
ஸ்டொமக் அப்செட்டு அதான். ஆமா.
ஏன் ஸ்டமக் அப்செட்?
மனசு சரியில்லை, அதனாலதான்.
ம் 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 ம்
சரி, உங்களுக்கு நிறைய இருக்கு, நீங்க சாப்பிடுங்க. அப்படியே அவருக்கும் கொடுக்குற கொடுத்துருங்க. ம்.
ஏண்டா சுமதி கிட்ட இருந்து வாங்கி போய் கொடுக்குறமே, சாப்பிட்டு வாங்குற
ம். டேய், பசி வந்தா பத்தும் பறக்குங்கிறது பழமொழிடா. ஆனா இந்த காலத்துல இருபது பறக்கும். இந்த மாதிரி வடை பாயாசத்தோட அவன் சாப்பிட்டு ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. கொடுத்தா ஒரு வெட்டு வெட்டுவான்.
அப்படிங்கிற விடு.
வசுதேவரே, திரேதா யுகத்தில் கிருஷ்ணன் கோபியர்கள் இல்லாமல் தனிமையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
நந்தகோபரே, ம் ஒருவேளை தனிமையில்
அருகில் சென்று விசாரிப்போமா?
வாருங்கள் சுவாமி.
கிருஷ்ணா! அங்க சைலண்டாக்கு முறைக்கிறான்.
என்னடா?
அது ஒண்ணும் இல்ல அரவிந்த், இன்னைக்கு சுமதி வீட்டுல காலையில ஒரே கூட்டமா இருந்துச்சு. நாங்க ரெண்டும் அப்படியே போய்கிட்டு இருந்தோம். சுமதி எங்களை கூப்பிட்டு எங்க அம்மாவுக்கு இன்னைக்கு திவசம், அதனால சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி சாப்பாடு போட்டுச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே உனக்கும் கேட்டு வாங்கிட்டு வந்தோம்.
எதுக்கு அவனை மட்டும் அடிச்சா?
இப்ப திருப்தியா? இந்த பாரு, ரெண்டு பேரையும் அடிச்ச. இப்ப சொல்லு, ஏன் எங்களை அடிச்ச?
இத சொல்ல வெக்கமா இல்ல உங்களுக்கு? எழுத்து விட்டு பொண்ணு கொடுத்தா உடனே வாங்கிட்டு வந்துட வேண்டியதா? போய் கொடுத்துருவாங்க, போங்கடா.
அதுக்கு இல்ல அரவிந்த், இந்த பொங்கல் இத பாரு, நல்லா இருந்தது. ஊட்டி மிளகு, செகந்திராபாத் சீரகம், ராஜமுந்திரி முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு பொன் வறுவலா வறுத்து பண்ணி இருக்கிறாங்க. இந்த மாதிரி பொங்கல் சரவண பவன்ல கூட கிடைக்கிறது இல்லையப்பா.
அது மட்டுமா, இது சாதாரண வடை இல்லடா. இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா நீ தெரியற, அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா நான் தெரிவேன். இது தொண்டி வடைடா.
என்ன ராசி பலன் போட்டிருக்கான்னு பாப்போம். கும்பராசி, வீண் வம்பு.
ஏன் சார் சிரிக்கிறீங்க?
வீண் வம்புன்னு போட்டிருக்காயா என் ராசிக்கு? நான் என்னைக்காவது வீண் வம்புக்கு போய் நீ பாத்திருக்கியா? உன்னை ஓங்கி அடிச்சாதான் உண்டு. இந்த ஜோசியத்தை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
ஏய், தாங்க ஒரு டீ போடுறா. தம்பி கொஞ்சம் பேப்பர் கொடுப்பா.
சார், உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே. எங்கே?
உன்னையும் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, எங்க?
கரெக்ட். நேத்து ஈவினிங் நீங்க ராம் தியேட்டர்ல சினிமா பார்க்க வந்தீங்கல்ல?
ராம் தியேட்டர் சினிமா பார்க்க வராம வேற எதுக்குடா வருவாங்க?
கரெக்ட். அப்ப கூட நான் உங்க காலை டச்சுக்குன்னு முதிச்சேன்.
கரெக்ட். ஆமா, காலை விரிச்சியே.
ஆமா,
மரியாதைக்காவது சார் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னையா?
ஆமாய்யா. ஒரு ரோல இருபத்தி நாலு சீட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆளுகிட்டையும் சார் தெரியாம மிதிச்சு விட்டேன் மன்னிச்சிருங்க, சார் தெரியாம மிதிச்சு விட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டே போனா அடுத்த வரையும் வலையில போட்டுருவான்.
அதுக்காக எரும மாடு மிதிச்ச மாதிரி காலை மிதிச்சிட்டு போவ, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமாடா?
யார பார்த்து எரும மாடுன்னு சொன்னேன்? என் பொண்டாட்டி கூட சண்டை போடும் போதும் தாய் தவறி தெரியாம ஒரே ஒரு ரூபாயா கழுதுன்னு சொல்லி இருக்கிறா. எரும மாடு நான் சொல்லவே கிடையாது. மொட்டை எரும மாடு நீதான்.
ஏய், காப்பு தலையா?
ஏய் மொட்டை, ஏய் மொட்டை, மொட்டை மொட்டை.
காப்பு தலையா? காப்பு தலையா? டேய்
டேய், மட்டும் நான் அவுத்தேன், இங்க நடக்கிறதே வேற.
ஏய், நான் வேட்டி அவுக்கவே வேண்டாம்டா. இப்ப நடக்கிறதே வேற.
ஐயோ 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 ஐயோ
உள்ள பாரு, நாயே.
ஜோசியம் உண்மைதான் மகாதேவா. இனிமே யாருகிட்டையும் வார்த்தையை விடாத.
நான் என் பிறந்த நாளைக்கு எதிர்பார்க்கறது அன்பளிப்பு இல்ல, ஆசீர்வாதம் தான். என் டயத்தை வேஸ்ட் பண்ணாத. Get out.
சுமதி மனசுல அரவிந்த் இருக்கான் தெரியுமாடா பேசாம இருக்க.
தெரியும்.
ஆனா அரவிந்த் அவளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான்.
அதுவும் தெரியும்.
அதுவும் தெரிஞ்சேன்டா பேசாம இருக்க. நாம ரெண்டு பேரும் தான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்.
நாளைக்கே சேர்த்து வைக்கிறோம். Okay. Mount Road Mahadevan is coming. ஒரு தரா கம்மிங், ரெண்டு தரா கம்மிங், மூணு தரா. வணக்கம். என்ன அது ஆச்சரியமா இருக்குது? வாடகை ஒழுங்கா தர்றேன். இந்த மாசம் எந்த குழந்தையா வயசுக்கு வரலையா?
இனிமே அது கவலையே. பெரிய குழந்தையாவே ஒருத்தன் இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான். இன்னொரு குழந்தையாவே நானே வச்சுக்கிட்டேன்.
நம்ம கேஸ். இனிமே இந்த மாசத்துல இருந்து உனக்கு வாடகையில ஐம்பது ரூபாய் கம்மி. ஜாலியா போயிட்டு வா. ரத்த குடும்பத்தை.
இந்த மாசத்து வாடகையை அட்வான்ஸ்ல கழிச்சுக்கோங்க, நாங்க வீடு காலி பண்ண போறோம்.
வீட்டை காலி பண்ண போறீங்களா? உங்களை எவனாவது கிண்டல் பண்ணானா, கேலி பண்ணானா, நீங்க குளிக்கும் போது பாத்ரூம்ல எட்டி பார்த்தானா? சொல்லுங்க, பிச்சு பண்ண பிச்சு. இந்த பொண்ணை கிண்டல் பண்ணியா?
இல்லைங்க.
உனக்கு ஒண்ணு சொல்றேன், இனிமே லுங்கி கீழே கட்டுற துண்டை மேல போடுற பிச்சு போடுவோம் பிச்சு போடா. இந்த மவுண்டோட மகாதேவன் காலி மக்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், இனிமே இந்த மகாதேவன் மணியாட்டிக்கிட்டு வரமாட்டான், கையில் அருவாளோட வருவான். பிச்சு போடுவோம் பிச்சு.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப வாடகை கொடுக்க வேண்டியதானே?
சில விஷயங்கள்லாம் சொன்னா புரியாது, அனுபவத்துலதான் தெரியும். எப்படியும் சரியான பாதையில கொண்டு போகணும்னு நினைச்சேன். பட் முள்ளான பாதை தான் முக்கியம்னு போறப்போ நான் என்ன பண்ண முடியும்?
ஒழுங்கா பேசினாவே எனக்கு புரியாது. கல்லுங்கிறீங்க, முள்ளுங்கிறீங்க, கப்பிங்கிறீங்க, ஜல்லிங்கிறீங்க, தார் ரோடுங்கிறீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு புரியுது, நீங்க காலி பண்ண போறீங்க. முதல்ல அதை செய்யுங்க. ஓ, காது குருடோ.
ആ വാങ്ക.
வாடகை
ചേട്ടൻ ജോലിക്ക് പോയിരിക്കാ, നാളെ മേടിച്ചു തരാം.
நாளைக்கு என்ன, நாலு மாசம் கழிச்சா நீ தரலாம். அச்சனும் அம்மையும் சுகம் தானே?
ആ സുഖം തന്നെ, അകത്ത് ജോലിയുണ്ട്, വരട്ടെ.
இந்தா.
I am sorry, எங்களுக்கு செக்கா வேண்டாம், கேஷாவே கொடுத்துருங்க.
டேய், இது அரவிந்துக்கு வந்த லெட்டரா. வர்ற வழியில போஸ்ட்மேன பார்த்தேன், அவன் கையில கொடுத்தா நீ போய் அவனை கொடுத்துரு.
சரி, அப்ப எங்களுக்கு முடியாது முடியாது
முடியாது முடியாது முடியாது.
வீரபாண்டி கோட்டையிலே மின்னல் அடிக்கும் வேளையிலே கொலுசு சத்தம்,
கொலுசு சத்தம்
கேக்குது. உனக்கு கொடுக்காம நான் போயிருவேனா? எல்லாரும் வீட்டுல போய் மணி ஆட்டணும், அவங்க காசு கொடுப்பாங்க, அப்புறம் தான் உனக்கு கொடுக்க முடியும். நான் கொடுக்காம ஓடியா போயிருவேன். டோரி கண்ணா, டப்சா கண்ணா, முண்டை கண்ணா. இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், அது எப்படி இந்த கொலுசு பாட்டாவே பிடிக்கிறீங்க?
அதுவா
பாத கொலுசு ஒன்று
அரவிந்த், நம்ம மவுண்டோட மகாதேவன் இல்ல, அவர் ஓன் பேருக்கு ஒரு கவர் வந்திருக்குன்னு சொல்லி கொடுக்க சொன்னாரு. பிரிக்கட்டுமா?
அடுத்தவங்க லெட்டரை படிக்கிறது அநாகரிகண்டா நாய.
ஏய், எனக்கு கவர் அனுப்புறவன் எவனும் இல்லடா.
அப்படி இல்லப்பா, ஊர்ல ஏதாவது பெருசுக இருந்து அதுக்கு திடீர்னு மண்டைய போட்டு அந்த சொத்துக்கெல்லாம் ஓன் பேருக்கு வந்திருக்கலாம் இல்லையா, அது சம்பந்தமா இருக்கலாம்.
சரி, பிரிச்சு படி.
ஆஹ், சொன்னதுக்கு அப்புறம் படிக்கலாம்டா சொரி நாயே. ஐயோ, இல்லடா, லெட்டர் இங்கிலீஷ்ல வந்திருக்குது.
என்னடா செத்துட்டாங்களா?
என்னடா என்னாச்சு?
இந்த கம்பெனிக்கு நான் அப்ளிகேஷனே போடல, என்ட்ரி வந்திருக்கேன் எப்படி?
அப்ளிகேஷனே போடல, ஆனா இன்டர்வியூ வந்திருக்குதா?
ம்,
ஏண்டா நம்ம தெருவுல அரவிந்த்ன்ற பேர்ல வேற யாராவது இருக்காங்களா? யாரும் இல்ல. யாரும் இல்லையா? டேய், பழம் நழுவி பால்ல விழுந்தா பரவாயில்லடா.
அது நழுவி வாயிலே விழுந்திருக்கடா.
ஆமாடா, இந்த இன்டர்வியூக்கு நீ போ, உனக்கு நிச்சயம் இந்த வேலை கிடைக்கும். கடவுளா பார்த்தா உனக்கு செய்திருக்கிறாரு. உனக்கு மட்டும் இந்த வேலை கிடைச்சிச்சு அந்த திருப்பதி மலைக்கு நடந்தே போய் மொட்டையை அடிச்சிடறேன்டா.
என்னடா சொல்ற?
எனக்கு இல்லடா, இவனுக்கு.
இல்ல, நீ ஒரு வேலை செய்ய, போய் ஸ்ட்ராங்கா ஒரு டீ வாங்கிட்டு வா. ஒரே தலைவலியா இருக்கு.
ஜாலி ஜாலி.
ஏய் நானும் வரேன்டா.
வணக்கம்மா.
இவங்க நாலு பேரு யாரு?
இது சுமதி, அதுக்கு பக்கத்துல நிக்கிறது அவங்க அக்கா வசுமதி, அதுக்கும் பக்கத்துல நிக்கிறது அவங்க சின்னம்மா பாசுமதி, அதுக்கும் பக்கத்துல நிக்கிறது பானுமதி. இவங்க எல்லாரையும் பெத்தவங்க.
எல்லாம் ஒரே ஜாலியா இருக்கிறாங்க.
அது ஆஸ்பத்திரியில ஒரே நேரத்துல ஒட்டி பிறந்தவங்களாச்ச.
உங்க எல்லாருக்கும் வணக்கம்மா.
வணக்கம்.
நாலு பேரா தான் தெரிவேன். குடிச்சிட்டீங்களா?
ஆ, சுமதியா?
ஏய் அழாத, மேட்டருக்கு வா.
குடிச்சேன்னு மட்டும் கேட்டாலே, ஆனா ஏன் குடிச்சேன்னு கேட்டாலா?
டேய், நான் கேட்கிறேன், நாம ஏன் குடிச்சோம்?
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து காரு லாரி ஓடல, சின்ன குழந்தைங்க குடிக்கிறதுக்கு பால் கிடைக்கல, கர்ப்பிணி பெண்கள் வயசான பெரிய மனுஷங்க ஆஸ்பத்திரி போக முடியல.
ம் ம்
அவ்வளவு ஏன் உன்னை என்னை மாதிரி கல்யாணமாகாத பசங்களுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பாடு இல்ல, பட்னி, ஹோட்டல் இல்ல, அதான் குடிச்சு.
இருங்க, சாப்பாடு கொண்டு வரேன்.
சோறு வந்தா அரவிந்துக்கு தெரியாம திங்கணும்.
ஏய், தட்டுல சோறு வரும், ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிறோம். ஓகே?
ஓகே, உனக்கு தட்டு, எனக்கு சோறு.
போடா எச்ச சோறு.
என்னடா எடுப்பு சோறு?
Where is the சோறு கமிங்?
சார்
இந்தாங்க.
thank you.
தேங்க்ஸ்ல நாளை காலையில சொல்லிக்கலாம். முதல்ல போய் சாப்பிடுங்க.
அப்ப சாப்பிட்டார?
சாப்பிட்டாரு, போங்க.
ஓகே.
அவரு சாப்பிட்டுமா இவ்வளவு மீதி இருக்குது?
ஆச்சரியமா இருக்குதே.
ஓகே, ஒரு கை கொடு.
நான் ரெண்டு கையும் கொடுத்துருக்கேன். ஐயோ, சோறு போயிருக்குமாடா.
ஐயோ வணக்கம் அரவிந்த் சாமி.
ஏன்டா அடிச்ச?
ஏண்டா உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன் அந்த பொண்ணுகிட்ட டிஃபன் கேரியர் வாங்காத வாங்காத.
எப்ப சொன்ன?
போய் சொல்லாத, நான் சொல்ல காட்டி விட பாக்கியா?
சொன்னடா, சொன்ன சொன்னடா. இல்லடா
இல்ல அரவிந்த், அன்னைக்கு சின்ன தட்டுல கொஞ்சோண்டு பொங்கல் கொடுத்தப்ப விட்டு விசிறி அடிச்ச தன்மான தமிழர்கள் நாம. இந்த மாதிரி எல்ஐசி மாதிரி தூக்கிட்டு வந்தா எவன்டா சாப்பிடுவான்?
உன்னை குடுக்க சொல்றான் அவனை. குடுக்க சொல்லு.
ஏய், ஒண்ணும் கொடுக்க வேணாம், கொண்டு போய் உள்ள வை.
ஏண்டா அவனுக்கும் உரம் வாங்கி கொடுத்தியா?
ஏய் பேசுறா, சும்மா அடிக்கிறீங்க.
ஒரு மனுஷன் கஷ்டப்படுறப்ப உதவி பண்றதுதான் மனிதன். இத போய் திருப்பி தரேன்னு சொல்றியே, அவங்க மனசு எவ்வளவு கஷ்டம். சரி சரி வாங்க, மூணு பேரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடலாம். டேய், ஏதாவது அடிச்சீங்களா?
நான் எங்க அடிக்கிறான், அவன் தான் சும்மா என்ன போட்டு அடிச்சுனே இருக்கிறான்டா.
ஸ்மெல் வருது, அடிக்கலன்னு சொல்றீங்க?
அண்டா அது ஒண்ணும் இல்லைங்க, மாடு ஏதாவது மூத்திரம் போயிருக்கும்.
ஆமாண்டா.
நாங்க ஒண்ணும் பண்ணல.
போதும் போதும் வாங்கடா.
என்ன மாமா அக்கா புடவையை நீங்க மடிச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்டாட்டி புடவை நான் மடிக்காம வேற எவன்டா வந்து மடிப்பான்?
நல்ல வேலை, புடவை துவைச்சதும் பார்க்கவே இல்லை.
ஆமா, எங்க இவ்வளவு தூரம்?
இன்னைக்கு பந்து, பஸ் எல்லாம் இல்ல, அதான் உங்களையும் அக்காவையும் பாத்துட்டு போகலான்னு வந்தேன். ஆமா, அக்கா எங்க?
வாடா வா, உன்னதான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? மாசம் மாசம் ஏதோ கஷ்டம் மாமா கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போறியாமே.
அவன் கேட்டா நான் கொடுத்தேன், உன் தம்பி தானே அவன்.
என்னக்கா சொல்ற?
அக்கா எங்கடா சொன்ன? நான் தானே பேசிட்டு இருக்கேன்.
அன்னைக்கு பாண்டி பஜார்ல
என்ன நடந்தது? என்ன நடந்தது பாண்டி பஜார்ல? நீயா என் கால்ல வந்து விழுந்து மாமா பஜார் வாங்கி கொடுங்க, மாமா பஜார் வாங்கி கொடுங்க கெஞ்சினேன். சரி போனா போயிட்டு போகுதுன்னு பாண்டியை நான் வச்சுக்கிட்டு பஜார் உனக்கு கொடுத்தேன். இதுதான் பாண்டி பஜார் நடந்தது.
அக்கா, மாமா எதையோ மறைக்கிறாரு. அவர் முழிக்கிற மொழியே சரியில்லை, விட்டுறாத புடி.
அப்படியா விஷயம்? இத பாருங்க, இனிமே வாடகை விஷயத்த நான் பாத்துக்கிறேன், இத நீங்க பாத்துக்கங்க.
ரகு, அங்க பாத்தியா? வழக்கமா மகாதேவன் தான் வாடகை வசூல் பண்ண வருவான். ஆனா இப்போ மகாதேவியே வந்திருக்கு.
ஓ, அவர் சம்சாரமே வந்திருக்கா? அப்படி நான் கொலுசு மேட்டர் அவுத்து விட்டுருவோமா?
கொலுசு மேட்டர் அவுத்து விட்டோம்னா வாடகை பணம் எப்படா வரும்?
கரெக்ட். இத சமாளிக்க ஒரே வழி வாடகை கொடுக்காம இருக்க ஒரே ஐடியா அருண் ஐஸ்கிரீம் தான்.
என்ன? அருண் ஐஸ்கிரீமா?
ஐஸ் வச்சிரும்.
ஓகே.
என் பொண்ணு நில்லு.
என்ன உங்களை பார்த்து புதுசா இருக்கு, உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
அடே பாவி, இந்த காலனிக்கே சொந்தக்காரி நான் தான். ஆமா, வாடகை எல்லாம் ஒழுங்கா குடுக்கறியா இல்லையா?
எவ்வளோ
எவ்வளவா? உன்னை பார்த்துதான் என் புருஷன் வாடகையை உங்ககிட்ட கேக்குறது இல்ல போல இருக்கு. இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது, அதனாலதான் கேட்டேன்.
வாடகை எல்லாம் ஒழுங்கா கொடுத்துடு, நான் ஒரு மாதிரியா
கொடுத்துறேன்.
மிஸ், நீங்க எந்த காலேஜ்?
நான் காலேஜா?
நீங்க எத்தனாவது காலேஜ் பொண்ணு முடியா இருக்கீங்க?
அப்ப நீங்க காலேஜ் பொண்ணு இல்லையா?
இல்லைங்க.
அப்ப நீங்க
நான் இந்த மகாதேவ
பொண்ணா?
இல்ல.
ஆஹா, சொந்தமாக்கம்.
இல்லைங்க, நான் வந்து வந்து இந்த கழுத்துல தாலிய பார்த்தா தெரியல.
தாலியா?
அழாதப்பா.
ஏன் அழறீங்க?
என்ன என்னங்க, மகாதேவன் எவ்வளவு வயசானவர், அவருக்கு போய் இவ்வளவு சின்ன பொண்ண ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிருக்காங்க.
ஐயோ இல்லைங்க, நான் ரெண்டாம் தரம் இல்ல, முதல் தரமே நான் தான்.
முதல் தரம்?
ஆமா.
என்னடா இது அநியாயமா இருக்குது? மகாதேவன் எவ்வளவு வயசானவரா இருக்காரு, ஆனா அவர் ஒய்ஃப் எவ்வளவு இளையா இருக்கீங்க நீங்க.
நான் வந்து இங்க வசூல் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
இவங்களை வாடகை வாங்க விடலாமாடா?
நீங்க இங்கே இருங்க, உங்களுக்கு பதிலா நாங்க வாடகை வசூல் பண்றோம்.
டேய், கொடை எப்படி சேர போடு,
போடுறா சேர, உட்காருங்கம்மா.
அப்புறம் நீங்க சீக்கிரம் வசூல் பண்ணிட்டு வந்துருங்க.
உட்காருங்க.
ஏன்னா நான் மார்னிங் ஷோ போகணுங்க.
ஐயோ,
இந்தடா.
எல்லாம் இருக்கா?
ம் ம்
இந்தாங்க, எல்லாரும் வீட்டு வாடகை இதுல இருக்கு.
சரியா இருக்கு. ஆனா ஒரு வீட்டு வாடகை குறையுதே.
எத்த வீடா இருக்கும்.
எதுத்த வீடா? யார் இருக்கா?
அதுல நாங்க தான் இருக்கோம். ம் வாடகை வாடகை
நீங்க தானே? அப்ப வாடகை?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
போங்க.
இத போய் வாடகை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாங்க, வேண்டாம் வேண்டாம்.
இந்த மாதிரி அழகா நான் பாத்திருக்கியாடா?
இந்த இருபதாம் நூற்றாண்டுல இது வரைக்கும் பார்த்தது இல்ல ரகு.
இந்த மாதிரி உதவிகளுக்கு நாங்க எதையும் எதிர்பார்க்கறது இல்ல,
உங்க செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமா?
வாங்குறது இல்ல, கொடுத்தா மறுக்கிறது இல்ல.
எக்ஸ்கியூஸ் மேடம், ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்.
Two hundred
ஆ
இந்தாங்க, வாடகையோட சேர்த்து கொடுத்துருங்க.
thanks.
என்ன லேக்கோ, வாடகை எல்லாம் ஒழுங்கா வசூல் பண்ணிட்டியா? நீ நினைக்கிற மாதிரி கரண்ட் பிடிக்கிற சமாச்சாரம் இல்ல வாடகை வசூல் பண்றது. நானே வீடு வீடா போய் மணி அடிச்சாலும் கொடுக்காதவங்க கொடையை தூக்கிட்டு போறவங்க கொடுத்துருவாங்களா? மகாதேவன் காலனி பசங்க ஒண்ணும் மடையனுங்க இல்ல, தெரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சர்வ சாதாரணமா எல்லாருக்கிட்டையும் வாடகையை வசூல் பண்ணிட்டேன்.
எல்லாத்துக்கும் தெரியுமா? நம்ம கொடுத்து கொடுத்துருக்க மாட்டாளே.
சரி சரி, மாசம் மாசம் நிக்காம இதை எடுத்துட்டு போய் பீரோல வைங்க.
என்னது நமக்கு குறையிற மாதிரி இவளுக்கு நானூறு ரூபாய் குறையுது? ஏ கூ, என்ன வாடகை நானூறு ரூபாய் குறையுது?
அது எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
வேண்டப்பட்டவங்களா? எனக்கு தெரியாம யாரு?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
சரி,
முதல்ல அடுப்புல தீயுது என்னன்னு போய் பாருங்க.
நாம தான் கொலுசு விஷயத்துல மாட்டிக்கிட்டு இந்த புறம்போக்கு பசங்களுக்கு நானூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இவ யாருகிட்ட மாட்டிக்கிட்டு அப்படி மாட்டிக்கூடாத, எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
சுமதி, கோயிலுக்கு வந்தியா? உனக்கு புரியுதாடா?
இது கூட புரியலன்னா எப்படி?
என்ன அரவிந்த், காலையில உன்னை அங்க காணோம். சரி கோயிலுக்கு வந்திருக்கதா சொன்னாங்க. சாமி கூட தான் கோயிலுக்கு வந்திருக்கியா கொண்டு பார்க்க வந்தா இங்க சுமதியோட.
கவனிச்சியா, பையன் தாடியெல்லாம் எடுத்துட்டு இருக்கான்டா.
அரவிந்த், தாடி இல்லாம இப்போ உன் முகம் எவ்வளவு அழகா இருக்குது தெரியுமா?
டேய், இந்த அரவிந்த் இன்னையோட பழைய வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாண்டா. இப்ப நீங்க பாக்குறது புது அரவிந்த். இனிமே சந்தோஷம் சிரிப்பு எப்பவும் நம்ம கூடவே இருக்கும். வாங்கடா.
அப்பா, பூக்கடை எங்கெல்லாம் தேடுறது? இந்த கடையில வாங்கிடலாம்டா. இது செத்தவங்களுக்கு போடுற பூ தானே?
ஆமா.
அப்ப இது வேண்டாம்.
பூ வாங்குறீங்களா? என் குடும்பத்திலே கை வைக்கிறீங்களா? வர்றேன்.
மல்லிகை பூவே கொடு, ஒரு அஞ்சு முழம் போடு.
மொட்டா வேணா, மலர்ந்ததா கொடு.
ம். அதே மகாதேவன் சாரா, வாங்க.
வணக்கம்.
மலர்ந்த மல்லிகை பூ யாருக்குடா வாங்குறீங்க?
அம்பாளுக்கு.
எங்கிட்ட காது குத்து வேலை வச்சுக்காத.
ஏன், என்ன விஷயம்?
அம்பாளுக்கு யாரா மல்லிகைப்பூ வாங்குவாங்க?
அப்புறம்
கதம்பம் தாங்க வாங்குவாங்க.
முதல்ல சொல்லல, ஆயா கிட்ட கேட்கறதுக்கு ஒண்ணே இருக்கிற குட்டு வந்து நாய.
என்ன கேட்டா ஆயா கேடுறான்.
இந்த மாதிரி அடிச்சு கிடிச்சு கலட்டா பண்ணிட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க, பிச்சு போடுவேன் பிச்சு. என்னடா முழிக்கிறீங்க? எனக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு. அவ வேண்டாம்னா பூ வாங்கி கொடுத்தா வேண்டாங்கிற, இங்க இவனுங்க பூ வாங்கிக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கு நடுவுல அவ காலனிக்கு போயிட்டு வந்திருக்கிறான். சோ ஒண்ணு ஒண்ணு நாலு
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க
இருக்கு
நீங்க ஒரு முட்டாள்.
ஒரு முட்டாள். சார், எங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, சுமதி வாங்கி கொடுத்தா, அதனால அவ பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணலான்ட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போறோம். நீங்க நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் நடக்கல. அது மட்டும் இல்ல, உங்க சம்சாரம் லேகா எங்களுக்கு அக்கா மாதிரி,
நீங்க எங்களுக்கு மாமா மாதிரி.
அதனால எதையும் தப்பா நினைக்காதீங்க. நீங்களும் இனிமே கொலுசு பின்னாடி திரியறதை விட்டுட்டு நல்ல மனுஷனா திருந்தி வாழுங்க. நாங்களும் உங்ககிட்ட எந்த பைசாவையும் கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்க திருந்திட்டோம்.
அப்படியும் மீறி நீங்க தப்பு செஞ்சா
நாயிடுவீங்க. நீங்க ஏன் வேட்டியை விட்டு விட்டீங்க?
மகாதேவ வேஷ்டி அவுத்து விட்டான்னா மனசு மாறிட்டான்னு அர்த்தம்.
புரியலையே.
இனிமே மகாதேவன் தப்பான காரியத்தை பார்க்க மாட்டான், நல்லதையே பார்ப்பான், நல்லதுக்காகவே செயல்படுவான்.
ஆ, ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு ஆறு மாதம் பூ வாங்கி தரட்டுமா? நீங்களே வாங்கிக்கோங்க.
அவ்வளவுதானே?
லிஸ்ட் பணத்தை கொடு.
அது இதை வச்சுக்கோ.
ஆமா, இருநூறு ரூபா.
அது நேரா போய் நீ போய் வா. வாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
வீட்டுல சௌக்கியமா இருக்காங்களா?
சௌக்கியம்.
இப்படி கீழே உட்காருங்க.
உள்ள கூட்டு போடா.
அப்படி உட்காருங்க.
வாங்க. ஜெய், வேலையை பாக்குறத விட்டு இங்க என்ன
வாங்க. ஆ, இருங்க இருங்க இருங்க.
அரவிந்த், மணி எட்டு மணி ஆகுதுடா. பேண்ட் சட்டை அவரு ஏட்டு சட்டையை போட சொல்லுடா.
டைம் இருக்கு, இப்ப ரெடி ஆயிரு.
இங்க பாருப்பா, பத்திரிக்கை கூட வைக்கல, இருந்தாலும் ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரையும் கூட்டு வந்தாரு இன்ஸ்பெக்டர். இருந்து சாப்பிட்டு தான் போகணும். ஆமா.